ஸோ பிக் பாஸ் லைவ்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏஞ்சல் வெர்சஸ் டீமன்ஸோட அஃபிஷியல் ஒரு டாஸ்க் அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதை தவிர்த்து லைவ்ல நடந்த சின்ன சின்ன விஷயங்களையும் டீட்டெயிலாக பார்த்துடலாம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோக்கு லைக் போடாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, தயவு செய்து லைக் போட்டுருங்க மக்களே, ரெக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன். ஸோ முத்துக்குமார் தான் வந்து லெட்டரை படித்தார். என்ன போட்டிருக்காங்கன்னா, டீமன்ஸுக்கு கொடுக்கப்பட்ட டாஸ்க் நம்ம காலையிலேயே வீடியோவில் ஒன்று சொல்லிட்டு இருந்தோம். என்ன வேணாலும் பண்ணுவாங்க, டார்ச்சர் பண்ணுவாங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் தாங்கிட்டு உங்களோட பாயிண்ட்லேருந்து நீங்கள் பிரேக் ஆகாமல் இருக்கீங்களா அப்படின்றதான் பிரேக்கிங் பாயிண்ட் அப்படின்றது தான் டாஸ்கோட முதல் கட்டம். என்னன்னா, இப்போ அந்த ஏஞ்சலாக இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தன் நிலையை தவறாமல் இருக்கணும், தன் நிலையை தவறாமல் இருக்க வேண்டும் அப்படின்றது தான் பாயிண்ட்டு. ஸோ அதுக்கு டெவில்ஸ் டீம் வந்து அவங்களோட உண்மையான ஃபேஸை ரிவீல் பண்ணுற, ஓகே. ஸோ அவங்க என்ன பண்ணாலும் கண்ட்ரோலில் இருக்காங்களா, ஸோ கோவப்படாமல் ரியாக்ட் பண்ணாமல் இருக்காங்களா அப்படின்றது தான் ஒரு பாயிண்ட்டு. அதுக்கு டெவில்ஸ் டீம் என்னெல்லாம் பண்ணி அவங்கள ரிவீல் பண்ண வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இவங்களுக்கு ஒரு பக்கம் டாஸ்க்கு. ஸோ நல்லா இருக்குல்ல. ஆனால் நிறைய பேரோட, குறிப்பாக அன்ஷிதாலாம் பொறுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன், பொங்கி எழுந்துருவாங்க அன்ஷிதா அப்படின்றது நான் பார்க்குறேன். வேற யார் ரிவீல் பண்ண வைக்கலாம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா, ரஞ்சித் போகிற போக்கில் இல்லை, இத்தனை நாளே அவர் பண்ணிட்டு வந்துட்டாரு, இதுக்கப்புறமும் ரஞ்சித் ஃபேஸ் ரிவீல் ஆகுமான்னு கேட்டிங்கன்னா டவுட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். பட்டு ரிவீல் ஆகிற மாதிரி தான் தோணுது. அந்த ப்ரோமோலாம் பார்க்கும்போது ரஞ்சித்தோட இன்னொரு ஃபேஸ் ரிவீல் வருது, வெளியே வர மாதிரி சில ஆக்டிவிட்டிஸ் நம்ம பார்க்குறோம். வெயிட் பண்ணி பார்க்குறேன் யார் யார் என்ன ஸ்ட்ராட்டஜின்னு போகலாம். ஆனால் இதில் குறிப்பிடத்தக்க விஷயம்னா, இதை ஏஞ்சல் டீம் இது ஒரு பக்கம் ஹேண்டில் பண்ணும், அதில் ரிவீல் ஆகாத மாதிரி. ஆனால் டெவில்ஸ் டீம் அதில் எந்த மாதிரி யூகங்கள், எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி பயன்படுத்துகிறாங்கன்னு இருக்குது. சில பேர் வந்து பர்சனலாக வெறியும் போயிட்டு கூட அட்டாக் பண்ணுவாங்க. அந்த பர்சனலாக போகாமல் அவங்கள எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படிலாம் பிளான் பண்ணணுன்ற மாதிரி இப்போ திட்டம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. யார் யார் என்ன பிரேக்கிங் பாயிண்ட்லாம் போடுறாங்க, யார் யார் என்ன உடைக்கிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். இது முதல் கட்ட நிலவரம். ஓகே, ஸோ அடுத்தடுத்த அப்டேட் வரும் அப்படின்றது பிக் பாஸ் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ வீட்டுக்குள்ளே அந்த செட்டுலாம் ரெடி ஆயிடுச்சு. வெளியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு, ஸோ அந்த பாத்வே இருக்குல்ல, பாத்வேக்கு இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அந்த கிச்சன் சைடு இருக்கிறது வந்து சொர்க்கம் மாதிரியும், லெஃப்ட் சைடில் அந்த இந்த சைடு அந்த ஐ மீன் லிவிங் ஏரியா இருக்கிறது வந்து நரகம் மாதிரியும் வச்சு ரெடி பண்ணிட்டுருக்காங்க. ஸோ அதில் நம்ம ராஜா ராணி டாஸ்க் பார்த்தோம்ல, அங்கே யார் ராஜம்மா தேவி இருந்தாங்கல்ல, சாச்சம்மா தேவி, அந்த பக்கம் வந்து சொர்க்கம், ஸோ லெஃப்ட் சைடில் வந்து பார்த்தீங்கன்னா நரகம், இந்த மாதிரி இப்போ ஸ்ப்ளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ அடுத்து ஒவ்வொரு டாஸ்க்காக வந்து பிக் பாஸ் கொடுத்துட்டே இருப்பார். இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்கும்போது ஓகே, அது சீசன் 6ஓட செட்டப்ஸ் மாதிரி தான் வச்சிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் வெளியே ஒரு ஜெயிலும் வச்சிருக்காங்க, சிறை பிடிச்சி லாக் போட்டு அதில் செட்டப்லாம் வச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். இது ஒரு பக்கம். அதை தவிர்த்து ஆனந்தி வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக பல சந்தேகங்கள் ஏற்படுது. ஆனந்திக்கு ஜாக்லின் மேலே பல சந்தேகங்கள் ஏற்படுது. யார் தான் இப்படி ட்விஸ்ட் பண்ணி விட்றா? ஏன்னா காலைல வந்து ஒரு வெளியே ஒரு டிபேட் நடந்திருக்கும், ஜாக்லின் பேசியிருப்பாங்க, ரஞ்சித் பேசியிருப்பாரு. ஸோ அந்த இடத்துல தீபக் வந்து பேசியிருப்பாங்க அந்த கேப்டன்சி டாஸ்க்கை பற்றி ஒரு சில விஷயங்கள். அங்கே ரஞ்சித்தில் ஆரம்பித்து ரஞ்சித்தும் ஆனந்தியும் பேசியிருப்பாங்க. அதுக்கப்புறம் முத்து வந்து அங்கே ஜாயின் பண்ணுவார். அதுக்கப்புறம் முத்து போனதுக்கப்புறம் ஜாக்லின் வருவாங்க. ஸோ அந்த இடத்துல என்ன சந்தேகப்படுறாங்கன்னா, ஜாக்லின்லாம் கொஞ்சம் சேஃப் கேம் விளையாடுறாங்க, நல்லாவே சேஃப் கேம் விளையாடுற மாதிரி எனக்கு தோணுது. அது எனக்கு நல்லா புரியுது எனக்கு. ஏன்னா அவங்க ஒரு வீக்கர் டார்கெட்டை பார்த்து பார்த்து அடிக்கிற மாதிரி தோணுது. கரெக்டாக அதுக்கேற்ற மாதிரி டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணி நோக்கி அடிக்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா காலைல அது எப்படி நான் வந்து காலைல ரஞ்சித் சார் பேசுகிறதா இருக்கட்டும், தீபக் பேசுகிறதா இருக்கட்டும், ஜாக்லின் பேசுகிறதா இருக்கட்டும், இவங்க பேசுறது எல்லாமே ஒன்றா இருக்குது, ஒற்றுமையாக இருக்குது. அப்போ யாரோ ஒருத்தர் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னு தானே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ரஞ்சித் சார் வந்து சொல்கிறார்ல, நாமினேஷனில் என்ன வந்து சொன்னார், தீபக்கோட இதுவை வந்து ஏற்றி விட்டாங்க, இப்படிலாம் பண்ணிட்டாங்கன்ற மாதிரி அந்த இடத்துல சொன்னார்ல, பற்ற வச்சதே ஆனந்தி தான் சொல்கிறாங்கல்ல. அது நம்ம வீட்டுக்குள்ள பெட்ரூம்ல பேசுகிற விஷயம் அவருக்கு எப்படி போய் தெரிஞ்சது? அப்போ யாரோ ஒரு இன்ஃபர்மேஷன் போய் கன்வே பண்ணிருக்கும்ல, அந்த இன்ஃபர்மேஷன் யார் கன்வே பண்ணியிருப்பா அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அது வந்து வேற யாரு, விஜய் விஷால் தான் போயிட்டு ஒரு பக்கம் தீபக் கிட்ட சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரு, ரஞ்சித் கிட்ட சொன்னாங்க. அப்படிதான் இன்ஃபர்மேஷன் பாஸ் ஆச்சு. இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஜாக்லின் தான் அதுக்கு ஒரு மாஸ்டர் மைண்டாக உட்காந்து வேலை பார்த்துருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் இல்லவே இல்லையே, ஜாக்லின் அந்த பாயிண்ட்ல இல்லவே இல்லை இல்லையா? ஸோ அங்கே இருந்தது யாரு, விஷால் தான். நைட்டு வந்து விஷால் அருண்லாம் வந்து நீங்கள் பேசுங்கன்னா உங்களுக்கு சாதகமாக நிற்கிறோம், இதெல்லாம் கூட நிற்கிறோம் அப்படின்றது பேசுனது யாரு, இவங்க தான். கரெக்டா இல்லையா? இவங்க தானே பேசினாங்க. அதுக்கப்புறம் தான் இவங்க பிளான் பண்ணி அவங்க மறுநாள் அப்போஸ் பண்ணால் நம்ம எதிர்த்து நிற்கலாம், நம்ம கேள்வி கேட்குறோம், உங்களுக்கு சப்போர்ட்டாக நான் நிற்கிறேன்ற மாதிரி இவங்க ஆதரவு கொடுத்தது இதெல்லாம் தான். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் ஜாக்லின் பார்த்தீங்களா, ஸோ தீபக்கு ஆதரவாக மட்டுமே பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா ஸோ கிச்சன் டீமுக்கு அவர் ஆதரவு கொடுத்தார். கிச்சன் டீமில் இருக்கிற அனைத்து மெம்பருக்குமே தீபக் ஆதரவு கொடுத்துருந்தார் அன்னைக்கு. ஸோ மக்களை விட கிச்சன் டீமுக்கு அவர் சப்போர்ட் அதிகமாக இருந்தால இவங்க எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இதெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஆனந்தி வந்து உள்ள யாருக்கிட்டயோ பேசிட்டு இருந்தாங்களே, நேம் மறந்துச்சுங்க, உள்ள வந்து ஒரு சிலர்கிட்ட பேசிக்கிட்டு இந்த மாதிரி நிகழ்வுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து இப்போ யார் யாரெல்லாம் யாரை பிரேக் அவுட் பண்ணலாம், ஜெஃப்ரியோட பிரேக்கிங் பாயிண்ட் என்ன, மஞ்சரி, சாச்சனா, ஆனந்திலாம் ஜெஃப்ரி எப்படி பிரேக் அவுட் பண்ணலாம், அந்த பிரேக்கிங் பாயிண்ட் என்னவா இருக்கு அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் ஓகே யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ஆனால் இது கரெக்ட் சுச்சுவேஷன், யாரை யாரெல்லாம் டார்கெட் பண்ணி டப்பு டப்பு டப்புன்னு தூக்கலாம் அப்படின்றதான். பட் அதுக்குன்னு ஒரு எல்லையை மெயின்டைன் பண்ணிக்கணும். நீங்கள் எல்லையை கடந்து போனீங்கன்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகி திரும்ப உங்களுக்கு அடிக்கும் அப்படின்றதான் பார்க்க முடியுது. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்னென்னலாம் நடக்குது அப்படின்றத பார்ப்போம். Bye guys.